வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். 100 வயதை விட சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை தான் என் கையில் இருக்கு. அனைத்து வகையான ஆண்மை குறைபாட்டையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. 100 வயதை விட சக்தி வாய்ந்தது, அற்புதமா வேலை செய்யக்கூடியது, அதே சமயத்துல பக்க விளைவுகள் இல்லாதது. எவ்வளவு பெரிய ஆண்மை குறைபாடு இருந்தாலும் சரிங்க, அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, எப்படி உங்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டிருந்தாலும் சரி, முற்றிலுமா 15 நாள்ல சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் என் கையில் வச்சிருக்கேன். என் கையில் இருக்கிற ரைட் சைடில் இருக்குது மன்மதுரண்டை, லெஃப்ட் சைடில் இருக்குது மன்மதாயில். மன்மதுரண்டையை சாக்லேட் மாதிரி காலையில் ஒன்று நைட் ஒன்று சப்பி சாப்பிடுங்க. மன்மதாயில நீங்க காலையில் நைட்டு அப்ளை பண்ணிட்டு வாங்க. அது எந்த வகையில உங்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டிருந்தாலும் சரி, ஆண்மை குறைபாட்டினால உடல்ல எந்த பாதிப்புகள் இருந்தாலும் சரி, 15 நாள்ல சரி பண்ணக்கூடிய ஒரு சஞ்சீவி மூலிகை தான் உங்ககிட்ட இப்ப காமிச்சிட்டு இருக்கிறேன். வேற இதுல ஏதாவது நீங்க பேசணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே அப்படியே பேச.
ஓகே, கரெக்டாக. இது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. இது நிறைய பேர் கொடுத்து சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க.
நேர்களே பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 பேருக்கு மேல கொடுத்துருப்பாங்க நம்முடைய வைத்தியர் ஒருத்தர். ஆனா அதுல ஒருத்தர் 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 கூட இந்த மருந்து வேலை செய்யலன்னு இது வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. இந்த மருந்து வேணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு டைம் நீங்க எவ்வளவு மருந்து சாப்பிட்டுருக்கலாம், பயன் இல்லாம இருக்கலாம். இது ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன். வேணும்னு நினைக்கிறீங்களா? கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயமாவே கிடைக்கும்.